இங்க ஒரு பொண்ணு அவ அம்மாவோட குடிக்கிற தண்ணியில தூக்க மாத்திரையை கலக்குறான். ஏன்னா அந்த அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வர்ற மர்மமான கொரியர்ல என்ன இருக்குன்னு அவ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான். அந்த அம்மா அடிக்கடி ஒரு பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவான். அவன் வரும்போதெல்லாம் காலையில 4 மணிக்கே அந்த கொரியர் பேக்கேஜும் வீட்டுக்கு வந்துடும். ஆனா அவ எப்பவும் அந்த கொரியரை அவளோட பொண்ணை தொடவே விட மாட்டான். அந்த பாக்ஸை இழுத்துட்டு போகும்போது கீழே ரத்தக்கரைங்க இருக்கும். ஆனா அது தக்காளி சாஸ் தான்னு அம்மா சொல்லுவான். அந்த பொண்ணு அம்மா போனதுக்கு அப்புறம் அதை ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு அது பிளட்டு தான் கன்ஃபார்ம் பண்றான். டவுட் வந்து பொண்ணு கதவு வழியா அம்மாவுக்கு தெரியாம எட்டி பார்க்கறான். அந்த அம்மா கொரியர் பேக்கேஜ்ல இருந்து ஒரு லிக்விடை எடுத்து குடிக்கிறான். முதல்ல அது ஏதோ நியூட்ரிஷன் ட்ரிங்க்னு நினைக்கிறான். ஆனா அதுக்கப்புறம் தான் விசித்திரமான சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அம்மா தினமும் புதுசு புதுசா பசங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வர ஆரம்பிக்கிறான். அதை பார்த்து அந்த பொண்ணுக்கு 3 நாளா தூக்கமே வரல. ஆனா அவளோட அம்மா நாளுக்கு நாள் எங்காகிக்கிட்டே போறான். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கொரியர் பாக்ஸ் தான் நினைக்கிறான். ஒரு நாள் அதை அவ தொடும்போது அவங்க அம்மா வந்து பார்த்துடுறாங்க. அவங்க அந்த பாக்ஸை எடுத்துட்டு போயிட்டு ரூமுக்கு வெளியே அவளை வச்சு கதவை பூட்டிடுறாங்க. ரொம்ப நேரமா கதவை திறக்கவே இல்லை. சடனா கதவை திறக்கிறாங்க. உடனே உள்ள போய் எல்லா இடத்துலயும் அந்த பாக்ஸ் எங்கன்னு தேடுறான். ஆனா அது கிடைக்காததால அம்மா கிட்ட கொரியர் பாக்ஸ் எங்கன்னு கேட்கறான். அப்போ அவங்களோட வாய் ஓரத்துல இருந்து ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதை பார்த்ததும் அவ பயந்து ரூமுக்குள்ள ஓடிடுறான். அதுக்கப்புறம் அந்த பாக்ஸுக்குள்ள என்ன இருக்குன்னு எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்றான். அன்னைக்கு நைட்டு அம்மாவோட குடிக்கிற தண்ணியில மயக்க மாத்திரையை கலந்துட்டு வெயிட் பண்ணி பாக்குறான். அவ மயங்கினதும் சரியா அந்த டைம்ல டோருக்கு முன்னாடி போய் பார்க்கும்போது அந்த கொரியர் பாக்ஸ் வந்துருந்துச்சு. உடனே வேகமா அதை திறந்து பார்க்கறான். அதுக்குள்ள ஒரு கருப்பு பேக் இருந்துச்சு. திறந்து பார்க்கும்போது ஒரு உயிரினம் பாதி உயிரோட இருந்துச்சு. உங்களுக்கு எந்த அனிமலை பார்த்தா பயம்னு கமெண்ட்ல சொல்லுங்க.